சார் என்ன சார் எங்கிட்டையும் மறைச்சிட்டீங்க? டாப் டைம்ல புதுசு புதுசா என்னென்னமோ விஷயம்லாம் கேள்விப்பட்டேன், எங்கிட்ட மறைச்சிட்டீங்க, எதுவுமே சொல்லல.
எஸ், இப்ப கூட நம்மளோட எம்டிட்ட பேசிட்டு தான் வரேன். அதாவது ஸ்பெஷலா மற்ற எல்லாருக்குமே இல்லாம தமிழ்நாட்டுக்காக மட்டும் ஸ்பெஷலா நிறைய விஷயங்கள் டிசைட் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம எல்லாரும் டூர் போக போறோம்.
என்ன சொல்றீங்க?
ஆமா, சும்மால இல்ல, இந்தியா லெவல்ல நம்பர் ஒன் கம்பெனியா வரணும்னு toptime முடிவு பண்ணிட்டாங்க. டாப் டைம்ல நம்பர் ஒன் ஸ்டேட்டா வரணும்னு நம்ம முடிவு பண்ணிருக்கோம். ஓகே, அதுக்காக பல விஷயங்கள் பேஸ் ஒர்க் நடந்துட்டு இருக்கு. இனிமே தான் ஆட்டத்தை பார்க்க போறீங்க.
மறுபடியும் ஆரம்பிக்கலாங்களா?
எஸ், ஆரம்பிக்க போறோம். இந்த விஷயம் நிறைய பேருக்கு தெரியாம இருக்கும். ஏன் தெரியாம இருக்கும்னா கம்யூனிகேஷன் நிறைய பேர் இல்லாம இருக்காங்க. நிறைய பேரு டீம்ல இருக்கிறவங்களையே கன்ஃபியூஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இது எல்லாத்தையும் சரி பண்ண போறோம். தயவு செஞ்சு உங்களுடைய டீம் லீடர்ஸை கான்டாக்ட் பண்ணுங்க. இது சம்பந்தப்பட்ட அப்டேட்ஸ் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் toptime பொறுத்த வரைக்கும் ஏதாவது சந்தேகம் உங்களுக்கு இருந்துச்சுன்னா உங்க லீடரை கான்டாக்ட் பண்ணுங்க. அவங்க உங்களுக்கு சரியா ரெஸ்பாண்ட் பண்ணல அப்படின்னா தயவு செஞ்சு என்னுடைய phone twenty four bar seven ஆன்ல தான் இருக்கு. உங்களுக்காக தான் நான் இருக்கேன். நீங்க எனி டைம் எனக்கு கால் பண்ணலாம். நான் எடுக்கலையா கார்த்தி சார் கூப்பிடுங்க, கார்த்தி சார் எடுக்கலையா ஜெயசுவா கூப்பிடுங்க. அட்லீஸ்ட் ஒரு மெசேஜ் பண்ணுங்க எனக்கு, ஒரு எஸ்எம்எஸோ ஒரு வாட்ஸ்அப்போ பண்ணுங்க, திரும்ப நான் உங்களை கூப்பிடுவேன். ஓகே, are you ready? எல்லாரும் சேர்ந்து ஆரம்பிக்கலாமா?
மறுபடியும் ஃபர்ஸ்ட் இருந்து.
ஜெய் toptime.